என்னன்னா எலிஸ் பிளாக்வெல் எழுதின பசி, அதாவது ஹங்கருங்கிற பேரில் ஒரு ரஷ்ய குறுநாவல். அது வந்து தமிழில் வந்து சுப்பாராவ் எழுதியிருக்காரு. பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த பசிங்கிற நாவல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெனின்கிராடுங்கிறது பீட்டர்ஸ்பர்க் நகரங்கிறாங்க. இப்போ இருக்கிற பீட்டர்ஸ்பர்க் நகரம் அப்போ வந்து லெனின்கிராடில் ஒரு இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரோட நாஜி படைகள் அந்த ஊரை வந்து முற்றுகையிடுறாங்க. அப்போ அந்த ஊரில் வந்து சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு வரலாற்று தருணத்தில் சயின்டிஸ்டுகள் எப்படி வந்து விதைகளை காத்தாங்க, அதாவது மரபு விதைகளை அடுத்த இதுக்கு கொண்டு போகணும், ஆனால் அவங்களுக்கு ஒரு பசிக்கவும் செய்யுது. அந்த டயத்தில் எப்படி அதை வந்து கட்டி காத்தாங்க, இதுதான். அந்த டயத்தில் வரலாற்று தருணத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஸ்டியூட் ஆக்சுவலாக அது உண்மையிலே இது வந்து புனைவு தான், ஆனால் அது ஒரிஜினலாக நடந்த ஹிஸ்ட்ரி மேலே வைக்கப்பட்டுற புனைவு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வாவிலோவ் அப்படின்ட்டு ஒரு சயின்டிஸ்ட், அவங்களோட ஒரு பொட்டானிக்கல் இன்ஸ்டியூட் ஆக்சுவலாக அவங்க வந்து சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறாங்க. அவங்க மேலே கடுமையான அவரை வந்து ஸ்டாலின் படைகள் வந்து ஒரு பக்கம் போர் இருக்குது, இன்னொரு பக்கம் ஸ்டாலினுக்கு அகெயின்ஸ்டானவராக அவர் கருதப்பட்டு அவரை தூக்கி உள்ளே தூக்கி வச்சிடுறாங்க. அந்த டயத்தில் அந்த இன்ஸ்டியூட் எப்படி சர்வே ஆகுது, அதாவது ஸ்டாலின் என்ன நினச்சிட்றாருன்னா வர்க்க எதிரி அப்படின்னு நினச்சிட்றாரு ஆக்சுவலாக. இன்னொரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் லைசென்க்கோ அப்படின்னு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வவில்டோவும் லைசென்க்கோ ரெண்டு பேருமே உண்மையிலே இருந்த சயின்டிஸ்டுகள் ஆக்சுவலாக. இந்த மாதிரி வவில்டோவா லைசன்ஸ்கோவா யார் வந்து நல்லவங்க அப்படிங்கிற விவாதம் இந்த காலகட்டம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதுதான் ஆக்சுவலாக அந்த வவில்டோங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டியூட்டில் இருக்காங்கல்ல, அந்த இன்ஸ்டியூட்டில் எப்படி வந்து அந்த விதைகளை எப்படி சேகரித்து பாதுகாத்தாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அதாவது ஹிட்லரோட நாஜி படைகள் வந்து அட்டாக் பண்ணுது, இவங்களோட சொந்த கவர்மெண்ட்டையும் உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அப்போ எப்படி வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் எப்படி சர்வே ஆச்சு, அதுக்கு நடுவில் அந்த ஊரில் எப்படி பசினால எத்தனை பேர் செத்தாங்க, லட்சக்கணக்கான பேர் சாகுறாங்க. அதே நேரத்தில் அரிய வகை, அதாவது இந்த வவில்டோங்கிறவர் எப்படின்னா பல ஊர்களுக்கு சென்று ஒவ்வொரு ஊரில் இருக்கிற முக்கியமான தானியங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து உருவாக்குறாரு. ஜெனட்டிக்ஸ் பேஸ் பண்ணி இது பண்ணுறாரு, நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க, முக்கியமான மரபு விதைகள்லாம் அதில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தவும் முடியாது, நாளைக்கு அதை கொண்டு போய் சேர்த்தாகணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை மட்டும் சொல்லலை, பசி அந்த டயத்தில் வந்து லெனின்கிராடில் எப்படிலாம் இது பண்ணாங்க, எதை எடுத்தாலும் சூப்பு வச்சுருவாங்க. அது எப்படின்னா பூனைலேருந்து பூனையோட புழுக்க அவங்களோட அதோட வேஸ்ட்டு, மனித மலங்கள் இதெல்லாம் கூட சேர்த்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த காலகட்டமாக இருந்திருக்கு லெனின்கிராட் வந்து. அவ்வளோ பசியில் இருந்த காலகட்டத்தில் ஈவன் பேப்பர்லாம் கிழிச்சு சூப்புலாம் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அந்த மாதிரி அதே மாதிரி அதே நேரத்தில் எத்தனை மக்கள் வந்து தொடர்ச்சியாக செத்து போனாங்க ஆக்சுவலாக. இந்த வண்டியில் அந்த இது மாதிரி கொண்டு வந்து ஒரு கிணறு மாதிரி தோணி அதுக்குள்ளே மொத்தமாக போட்டுருவாங்க போல், போட்டு புதைச்சிருவாங்க போல். அதுக்கெல்லாம் குண்டெல்லாம் வச்சு, ஏன்னா அத்தனை பேர் செத்துக்கிட்டே இருந்த காலகட்டங்கள். அதை கதையோட கதை சொல்லி வந்து ஒரு சயின்டிஸ்டாக தான் அறியப்படுறாரு. அது வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு நினைக்கிறேன். அலனான்ட்டு அவங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க, அவங்களுமே சயின்டிஸ்ட்டு தான். அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு ப்ளே பாய் மாதிரி இருக்கார். அந்த மாதிரி ஒரு 2-3 பெண்கள் கேரக்டர் வருது. அந்த மாதிரி அவங்க எப்படி சர்வே ஆனாங்க. அந்த அலனாங்கிற ஒய்ஃபுங்கிறவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையானவங்களாக இருக்காங்க. பசியில் கூட அதெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்றக்கூடாது, அதை வந்து பாதுகாக்கணும்னு. இவர் வந்து கொஞ்சம் விட்டு பிடிச்சி அப்படி இருக்கார். சில சமயம் வந்து யாரும் பார்க்காத டயத்தில் அதை வந்து செக்யூரிட்டி மாதிரி இவங்களே அந்த இதெல்லாம் பாதுகாக்கிறாங்க, விதை அந்த மாதிரியான விஷயங்களை. அப்போ ஒரு டக்கு டக்குன்னு வாய்க்குள்ளே போட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கார். கடைசியில் யார் யாரெல்லாம் ரொம்ப கோவப்பட்டு அந்த சரித்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறாமல் இருந்தாங்களோ அவங்களாம் இறந்து போயிட்டாங்க. இவர் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுலேருந்து இவர் உயிர் வாழ்கிறத சர்வைவ் பண்ணுறாரு. ஸோ இவர் மூலமாக இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் மூலமாக வரலாறே நம்மளை வந்து, அதாவது வரலாற்றை அவங்க திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய நாவல் தான். அதுவும் பசி மாதிரி விஷயங்கள் எப்படி வந்து அதாவது பயங்கர ஒழுக்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க ரொம்ப எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷரில் எப்படி மாறி போகிறாங்க. அது எலிஸ் பிளாக்வெல்லோட லாஸ்டில் ஒரு பேட்டி ஒன்று இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, ஆக்சுவலாக ஒரிஜினலாக யார் யாரெல்லாமோ இவங்கெல்லாம் துரோகி ஆவாங்கன்னு நினச்சவங்க ஃபுல்லாக கடைசியில் தைரியமாக சர்வே ஆகிட்டு இருப்பாங்க. யார் யாரெல்லாமோ ரொம்ப தைரியமான நினச்சவங்க ஃபுல்லாக கேவலமாக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. கேவலமாக நடந்துக்கிறது இந்த சென்ஸ் அவங்களுக்கு பசியிலேருந்து இதுலேருந்து அவங்களோட கேரக்டரே மாறக்கூடியது. ஒரு சமூகத்துக்கு உச்சக்கட்ட ப்ரெஷரை கொடுக்குறீங்க, அந்த முற்றுகைனா எதுவுமே அந்த சாப்பாடுலேருந்து எதுவுமே உள்ளே வராது. அப்போ நீ எப்படி எவ்வளோ ஒழுக்கமாக நடந்துக்கிற, மனிதனோட ஒழுக்க விழுமியங்களுக்கு என்ன ஒரு அளவு இருக்குது, இந்த மாதிரி பல படிமங்களில் அந்த நாவல் வந்து விரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது ஆக்சுவலாக குறுநாவல் தான். இது ஏற்படுத்தின கேள்விகள் நிறைய ஆக்சுவலாக. இது இவங்க ரெண்டு பேருமே வவில்டோவும் லைசன்கோங்கிறவங்க ஒரிஜினல் ஆளுன்னொன்னே, அதுவும் நம்ம வந்து வவில்டோங்கிறவரை வந்து வர்க்க எதிரி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்கிறாரு. சரி, நம்ம போய் அந்த வரலாற்றை போய் நம்ம திரும்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம்னா நமக்கே ஒரு குழப்பம் தான் ஏற்படுது. ஆக்சுவலாக யார் சிறந்தவங்க? லைசன்கோங்கிறவர் சில பேர் ஏமாத்துக்காரர் அப்படிங்கிறாங்க, வவில்டோங்கிறவர் சூப்பர் டைப்புங்கிறாங்க. அப்புறம் ஏன் ஸ்டாலின் ஏன் லைசன்கோவை சப்போர்ட் பண்ணார்? ஏன் வர்க்க எதிரின்ட்டு வவில்டோ அந்த ஜெனட்டிக்ஸையும் இதையும் ஏன் வர்க்க எதிரியாக ஸ்டாலின் பார்த்தாரு? வவில்டோ வர்க்க எதிரிங்கிறார். இதுக்கு இந்த மாதிரி இந்த கேள்விகள் விரிஞ்சுக்கிட்டே போகுது ஆக்சுவலாக. அப்போ தான் எனக்குள்ள ஒரு பெரிய டவுட் ஆக்சுவலாக. என் நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார், நல்லா அரசியல் தேர்ந்த ஞானம் பெற்றவர். அவர் வந்து என்ன சொன்னார்னா, கார்த்திக், உங்களுக்கும் எனக்கும் வந்து கர்நாடகா வந்து காவிரி தண்ணியில் ஒரு டிபேட் இருக்குது அப்படின்னாரு. ஏன்னா எனக்கு புரியல அப்படின்னு. அப்புறம் அவர் நிறைய கேள்விகள் கேட்டார். அதாவது என்ன கேள்விகள்னா, அதாவது பாரம்பரிய மரபு விதைகள் கர்நாடகாவில் இருக்குது. ஆக்சுவலாக கர்நாடகா, அதாவது காவிரி இஷ்யூவில் டிபேட்டுன்னாரு. பாரம்பரிய மரபு விதைகள் கர்நாடகாவில் இருக்குது. சரி, அந்த விதைகளை அந்த ஒரு அந்த விதைகள் வந்து கேன்சருக்கு உண்டான தவிடெல்லாம் அதில் இருக்குது அரிசியில். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கர்நாடகா காவிரி இஷ்யூவே தமிழ்நாட்டுக்கு நம்ம சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படிங்கிறாரு. அதான் ஒரு பழைய ஆவணங்கள்லேருந்து கர்நாடகாவுக்கு தான் அது உரிமை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக எடுத்து வைக்கிறார். ஆக்சுவலாக நிறையா அவர் கேட்குறப்ப நம்ம ஒரு விஷயத்த போகிற போக்கில் நமக்கு அங்கே ஒரிஜினலாக தமிழ்நாட்டுக்கு தேவையாக கர்நாடகா எவ்வளோ அனுப்புகிறாங்க, இது நியாயமா தப்பா ரைட்டாங்கிறதெல்லாம் தெரியாது. நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் டக்குன்னு போட்டுடுறோம். ஒரு விஷயம் வரலாற்றில் உள்ள ட்ராவல் பண்ணி போகிறப்ப வேறு வேறு பரிணாமங்கள்ல இருக்குது, வேறு வேறு விஷயங்கள்ல இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இங்கே உட்காந்துட்டு ஒருத்தன் வந்து போடுறான்னா அதை எடுத்து அப்படியே ஷேர் பண்ணி இது சரிங்க அப்படின்னு சொல்லி போடுறோம். ஆக்சுவலாக அவரோட வியூஸே வேறு மாதிரி இருந்துச்சு. அவர் டோட்டலாக எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக வைக்கிறாரு. அவங்க ஃபுல்லாக அந்த டாக்குமெண்ட்டுலேருந்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஆவணம்லேருந்து சரபோஜி மன்னர்லேருந்து திப்புலேருந்து எல்லா வரலாறையும் பேசுகிறாரு. காவேரி எப்படிலாம் இருந்துச்சுங்கிற இதெல்லாம் எடுத்து பேசுகிறாரு. அவங்க நம்மளோட நமக்கு நிறையா தாங்க தண்ணி கொடுத்துருக்காங்க. நான் உடனே கேட்டேன், எங்க பெப்சி கோக்குக்கெல்லாம் அவங்க தண்ணி கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு. ஏன் தமிழ்நாட்டில் பெப்சி கோக்குக்கெல்லாம் தண்ணி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு அந்த விவாதத்தையே. அப்புறம் வந்து அவர் கேட்குறப்ப இது கரெக்டு தானா, ஒருவேளை இந்த மாதிரி பின்னாடி ஒரு அரசியல் இருக்கா அப்படிங்கிறத நோக்கி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு போகிற போக்கில் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக இன்னும் சொல்ல போனால் இணையத்தில் வந்து நம்ம இந்த புத்தகங்கள்லாம் பண்ணுறப்ப நீ என்னையா பண்ண தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. யோ, நான் சொல்கிறேன் தமிழ்நாட்டை பற்றி வரலாறு, உலகத்தை பற்றி வரலாறு நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேங்க, கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. இல்லை இல்லை, நம்ம வந்து பண்ணோன்னா அதை கவுன்சிலர் எம்எல்ஏவாக ஆகணும் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு 30-40 விஷயங்கள் இருக்குது, முக்கிய பிரதான விஷயங்களா. கெயில், அப்புறம் சேல் கேஸுங்கிறாங்க, மீத்தேன் எரிவாயு திட்டங்கிறாங்க, கூடங்குளங்கிறாங்க, காவேரிங்கிறாங்க, அப்புறம் வந்து கௌரவ கொலைகள் இருக்குது. நான் இத்தனைக்கு நான் மதுரைக்காரன். ஆக்சுவலாக புத்தபுரம் சவர் இருக்குங்கிறதே நான் வந்து சில புத்தகங்கள் படித்த பிறகு தான் எனக்கு தெரியுது. இந்த லெவலில் தான் நம்மளோட அரசியல் அறிவு இருக்குது. நம்ம சுற்று வட்டாரத்தில் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணோம்னா, இப்போ முல்லைப்பெரியாராக இருக்கட்டும், கூடங்குளமாக இருக்கட்டும், ஊருப்பட்ட பேர் ஊருப்பட்ட புக்கு போட்டிருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு அனலைஸ் பண்ணி எந்த பக்கம் சரி எந்த பக்கம் நியாய தப்பு அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கிறது முதல் ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து இந்த சூர்யா படத்தில் வர மாதிரி டக்குன்னு போயிட்டு ஜனகணமன அப்படின்னு ஒரு பாட்டு பாடி அப்படி எடுத்தோன்னே நாங்களாம் வருவோம் சார் அப்படின்னு சொல்லி அப்படி சிரிச்சுட்டு போகிற மாதிரி கடந்து போகிற விஷயம் கிடையாது. அதுக்கு உண்டான மெனக்கடல் எவ்வளவோ இருக்குது. அதே மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது. அம்பேத்கரிஸ்டும் மார்க்சியவாதிகளும் இணையத்தில் நிறைய விவாதம் பண்ணுறாங்க. எனக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்னா, மார்க்சியவாதிகளுக்கு உழைக்கும் வர்க்கத்துலேருந்து தான் ரிசோர்ஸ் போகணும். அந்த உழைக்கும் வர்க்கம் மேக்சிமம் அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்காங்க. அப்போ இது எப்படி சாத்தியமாக இருக்கும்? இவங்களையும் மறுக்க முடியாது, இவங்களையும் மறுக்க முடியாது. இது மாதிரி ஊறுபட்ட விவாதங்கள் இருக்குது, எத்தனை விஷயங்களை படிக்க வேண்டியது இருக்குது, அவ்வளோ விஷயம் நீங்கள் ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் போராட வேண்டியது இருக்குது, இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த புக்கு படிக்கிறப்ப இப்போ ஸ்டாலின் அவர் கூட தப்பு பண்ணியிருக்கலாம், கரெக்டு. ஏன்னா அவர் மனித குலத்தில் முக்கியமான போராளி. இருந்தாலும் அந்த டயத்தில் இவங்க சொல்கிறது கரெக்டு மாதிரி இருக்கலாம். எவ்வளோ வரலாறுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு சிஸ்டமில் எஃபியில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி அப்படி கிடையாது. வரலாறு விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால வரலாறை போகிற போக்கில் இதான்ப்பா ஜஸ்ட் சல்யூட் the soldiers அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆக்சுவலாக அங்கே உண்மையில கொல்லப்பட்ட தீவிரவாதியாகவும் இருக்க மாட்டான், இவன் இதுவாகவும் இருக்க மாட்டான். ஸோ போகிற போக்கிலலாம் கடந்து போகாதீங்க. ஆக்சுவலாக நண்பர்கள்ட்ட சல்யூட் the soldiers சொல்லப்போ 2-3 பேர்கிட்ட நான் சொன்னேன், பெல்லட் இதுன்னா தெரியுமா அப்படின்னு. அவங்களுக்கு யாருக்கும் தெரியல. அதுக்கு அடுத்த தடவையும் அவங்க அதான் பண்ணுறாங்க. இதை படிச்சீங்களான்னு கேட்டால் படிக்கல. ஆக்சுவலாக ஒரு கட்டுரையை கூட படிக்கிறதுக்கு நான் லிங்கெல்லாம் அனுப்பிச்சா கூட கட்டுரை கூட படிக்கிறது கிடையாது. ஒரு கட்டுரையை படிக்கிறது கூட மெனக்கடல் இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம் ஆக்சுவலாக? நம்ம இங்கேருந்து போகிற போக்கில் உட்காந்து இந்த படம் நல்லா இருக்குப்பா, அந்த படம் நல்லா இல்லப்பான்னு ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி விஷயமா இது? இது வந்து ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். ஒவ்வொரு வரலாறு வந்து ரொம்ப முக்கியமானது. போய் ஃபாலோ பண்ணுங்க, பேசுங்க, எல்லாம் இது பண்ணுங்க. எடுத்தோன்னே உங்களுக்கு நடந்துடணுமா? இல்லை யாராவது ஒருத்தர் எடுத்து நடத்தினா நீங்கள் பின்னாடி போய் நின்னுக்குவீங்களா? இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எனக்கு வந்துச்சு. ஒரு நார்மல் நாவல் படிக்கிறப்பே அதுக்குள்ளே அது ட்ராவல் ஆகிக்கிட்டே போகுது. ஆக்சுவலாக எவ்வளோ எத்தனை விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வரலாறே தெரியாமல் நான் வந்து இந்தியாக்காரன், நான் வந்து பாகிஸ்தான்னாலே அவன் திருடன், நான் தமிழ்காரன், கர்நாடகாக்காரனை பார்த்தாலே அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன இது? ஸோ இந்த மாதிரி ஒரு வரலாற்று பின்புலத்தில் முதல்ல வரலாறை படிங்க, உட்காந்து போங்க. நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். எங்கிட்டே ஒரு 10 கேள்வி கேட்டிங்கன்னா 3 கேள்வி தான் தெரியும். இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது தெரியாமல் நம்ம என்னத்தை பண்ண முடியும்? எந்த சைடு நிற்க முடியும்? யாரை திரட்ட போகிறாங்க தெரியல ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு புத்தகங்கள் வந்து ஒரு பெரிய தரப்பாக இருக்கும் ஆக்சுவலாக. அதுதான் சொல்ல வரேன். இப்போ நான் வந்து இணையத்தில் உட்காந்து தேடிட்டு இருக்கேன், லைசென்க்கோ விசஸ் வாவிலோவ் அப்படின்ட்டு. ஏன் ஸ்டாலின் வந்து வர்க்க எதிரினாரு அப்படிங்கிறத நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஸ்டாலின் பிடிக்கணுங்கிறதுக்காக ஸ்டாலின் வந்து செய்கிறது எல்லாமே சரியாக இருக்கணுங்கிறது கிடையாது. ஆக்சுவலாக சில நேரங்களில் தவறுகள் வரலாற்றில் பிழைகள் நடந்திருக்கலாம், இல்லைன்னா கிடையாது. ஸோ ஒரு வரலாற்றில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ண முடியாது. முதல் படித்து நம்மளை பக்குவப்படுத்திக்கும். இதுதான் எனக்கு இந்த புக்கு கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.